வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை விவகாரம் ஒன்றுக்காக சபையில் குரல் கொடுத்த அர்ஜுனா, இன்றைய வாகனங்களை கொள்வனவு செய்யுங்கள், ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. போராட்டத்தில் குதிக்கவுள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். அரசாங்கத்தின் முக்கிய வாக்குறுதிகள் சபையில் உறுதியளித்த அனுர. பாடசாலைக்கு அருகில் அதிகளவான துப்பாக்கி ரவைகள் மீட்பு, கிளிநொச்சியில் சம்பவம். நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணை நீதிமன்றத்தின் அறிவிப்பு. இலங்கையில் உள்ள சீன நாட்டவர்கள் உள்ளூர் சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும், சீன தூதரகம் அறிவுறுத்தல். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் வழக்கு ஒத்திவைப்பு. ரணில் மைத்திரி முருகலுக்கான முதன்மை காரணம் விளக்கிய அனுர. மேற்கு ஆப்பிரிக்க நாடொன்றில் விபத்துக்குள்ளான ராணுவ உலங்கு வானூர்தி. தொடர்வன விரிவான செய்திகள். ஹம்பகா விக்ரமராட்சி சுதேச மருத்துவ பல்கலைக்கழகத்தின் உள்ளூர் சுகாதார அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப பீடத்தின் பிரச்சினைகள் தொடர்பாக பிரதமரிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கேள்வி எழுப்பினார். இதன்போது அங்கு தேவையான ஆய்வக வசதிகள் இல்லை, கணனி ஆய்வக வசதிகள் கட்டப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த பீட மாணவர்களுக்கு இன்னும் நிரந்தர கட்டிடம் கூட இல்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். வாகன இறக்குமதி நிறுத்தப்படும் என்று கூறும் செய்தி முற்றிலும் பிழையானது என்றும் அவ்வாறு ஒருபோதும் நிறுத்தப்படாது என்றும் ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். நாடாளுமன்றில் வாகன இறக்குமதிக்கு எதிராக தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் முற்றிலும் தவறானவை, மக்களை குழப்பும் கருத்துக்களே அவை. இவற்றை கண்டு மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. இன்றே சென்று வாகனங்களை மக்கள் கொள்வனவு செய்யுங்கள் என்று தெரிவித்திருந்தார். மருத்துவ சேவை மற்றும் துறையில் உள்ள பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும் என்றும் தெரிவித்துள்ளது. தற்போதைய நெருக்கடியான சூழ்நிலை காரணமாக ஏராளமான கிராமப்புற மற்றும் மாவட்ட வைத்தியசாலைகள் மூடப்படும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ளதாகவும் பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய சுகாதார சேவைகளை வழங்குவது சவாலாக மாறியுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனால் மருத்துவ சேவை மற்றும் துறையில் உள்ள பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டியுள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படாவிட்டால் எதிர்காலத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய நிலை உருவாகும் என்றும் தெரிவித்துள்ளது. மனித உரிமைகளை நிலைநிறுத்துவதற்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீண்டும் எடுத்துரைத்துள்ளார். இதன்படி மனித உரிமைகள் மீறப்படுவதை தடுப்பதற்கு முக்கிய சட்ட சீர்திருத்தங்களும் பொறுப்புக்கூறல் நடவடிக்கைகளும் அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். எங்கள் நிலைப்பாடு தெளிவானது. பயங்கரவாத தடைச்சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் திருத்தப்பட வேண்டும் மற்றும் மறைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் இதுவரை தீர்க்கப்படாத கொலை வழக்குகள் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது கூறினார். இந்த நிலையில் தேர்தலுக்கு முன்னர் அரசாங்கம் எடுத்துக்கொண்ட மூன்று முக்கியமான மனித உரிமை தொடர்பான உறுதிமொழிகளான பயங்கரவாத தடைச்சட்டம், நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் மற்றும் தீர்வில்லாத கொலை வழக்குகளுக்கான விசாரணைகள் குறித்தும் சர்வதேசம் மற்றும் உள்ளூர் சமூகத்தால் அதிக விமர்சனங்கள் எழுந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நாட்டில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன என்றும் சில காவல்துறை அதிகாரிகள் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகள் குற்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளதை அரசு அறிந்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுர மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி இந்த வகை தீய செயல்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் உரிய நடவடிக்கைகளை எடுக்கும் என்று ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். கிளிநொச்சி புதுமுறிப்பு விக்னேஸ்வரா வித்தியாலயத்திற்கு அருகாமையில் இன்றைய தினம் காலை கிளிநொச்சி போலீசாரால் அதிகளவான துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளன. கிளிநொச்சி புதுமுறிப்பு விக்னேஸ்வரா வித்தியாலயத்திற்கு அருகாமையில் இன்றைய தினம் காலை அதிகளவான துப்பாக்கி ரவைகள் சிதறி காணப்பட்டுள்ளது. அதனை அவதானித்த பாடசாலை சமூகம் உடனடியாக கிளிநொச்சி போலீசார் மற்றும் இராணுவத்தினருக்கு தகவல் வழங்கியதைத் தொடர்ந்து அங்கு சென்றிருந்த போலீசார் இராணுவம் சிதறி காணப்பட்ட ரவைகளை மீட்டுச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். 15 மில்லியன் ரூபாவை நிறுவனம் ஒன்றில் முதலீடு செய்தமையினூடாக பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்கு விசாரணை ஜனவரி மாதம் 29ஆம் தேதி மீள விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குறித்த முறைப்பாடு கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது நாமல் ராஜபக்சவும் சந்தேக நபர்களும் நீதிமன்றத்தில் ஆஜராகியிருந்தனர். இந்த விசாரணை தொடர்பாக சட்டமா அதிபரிடமிருந்து இன்னும் அறிவுறுத்தல்கள் கிடைக்கவில்லை என்று குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றத்திற்கு தெரிவித்தது. அதன்படி வழக்கை ஜனவரி 29ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதாக அறிவித்த நீதிபதி சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நினைவூட்டல்களை அனுப்பவும் உத்தரவிட்டார். இலங்கையில் உள்ள தமது நாட்டவர்கள் உள்ளூர் சட்டங்களை கட்டாயம் கடைபிடிக்குமாறு சீன தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. உள்ளூர் சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை மீறியதாக சந்தேகிக்கப்படும் சீன நாட்டவர்கள் இலங்கையில் அதிகாரிகளால் தடுத்து வைக்கப்படும் அல்லது விசாரணைக்கு உட்படுத்தப்படும் சம்பவங்கள் அண்மை காலங்களில் அதிகரித்துள்ளன. இந்த நிலையே சீன தூதரகம் இந்த அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றது. இதன்படி சீன நாட்டவர்களின் பிம்பத்தை பாதிக்காமல் இருப்பதற்கு சீனா சுற்றுலா பயணிகள் உள்ளூர் சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்றும் சீன தூதரகம் அறிவுறுத்தியிருக்கின்றது. இலங்கை சுற்றுலாத்துறை தற்போது வளர்ச்சியடைந்து வரும் நிலையில் இந்த ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 1.3 மில்லியனை கடந்துள்ளது. இந்த காலப்பகுதியில் இந்தியாவிலிருந்தும் அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்துள்ளதுடன் இந்த பட்டியலில் சீனா 4வது இடத்தில் பதிவாகியுள்ளது.
முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தாக்கல் செய்திருந்த மனுவை செப்டம்பர் 1ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தான் கைது செய்யப்படுவதற்கு முன்பு பிணையில் விடுவிக்க கோரி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு நிராகரிக்கப்பட்டதை வலுவிழக்க செய்ய கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி இந்திரிகா காலிங்க வங்ச முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சார்பாக ஆஜரான உதவி பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி இந்த வழக்கு தொடர்பான எந்த அறிவிப்புகளும் தங்களது ஆணைக்குழுவுக்கு கிடைக்கவில்லை என்று குறிப்பிட்டிருந்தார். தனக்கு கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் மட்டுமே இன்று நீதிமன்றத்தில் ஆஜராவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். அப்போது மனுதாரர் சார்பில் ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி மைத்ரி குணரத்ன இந்த வழக்கு தொடர்பான அறிவிப்புகள் அலுவலகத்திற்கு முறையாக ஒப்படைக்கப்பட்டிருந்தாலும் சில மேற்பார்வை காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கலாம் என்று நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார். கெரவலப்பிட்டியில் அமைந்துள்ள இலங்கையின் முதல் திரவ இயற்கை எரிவாயு மின் உற்பத்தி நிலையத்தை கட்டுவதில் அப்போதிருந்த குழப்ப நிலையே ரணில் மைத்திரி முருகலுக்கான முதன்மை காரணம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்தில் கெரவலப்பிட்டி இயற்கை எரிவாயு மின் உற்பத்தி நிலையத்தை கட்டுவதில் முன்னாள் ஜனாதிபதிகளான மைத்ரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோருக்கிடையே முரண்பாடு ஏற்பட்டது. ஒருவர் கொரியாவுடன் இணைந்து பணியாற்ற விரும்பியதோடு மற்றொருவர் ஜப்பானுடன் இணைந்து பணியாற்ற விரும்பினார். இதன் விளைவாக கெரவலப்பிட்டி மின் உற்பத்தி நிலையத்தை அப்போது கட்ட முடியாமல் போனது. இதனால் மக்கள் இன்று அதிகமான பணத்தை மின் கட்டணத்திற்காக செலவழிக்கின்றார்கள். எந்த நாட்டு நிறுவனத்துடன் இணைந்து பணியாற்றினால் நாம் நன்மையடைவோம் என்று இருவரும் முரண்பட்டதால் இந்த நிலை ஏற்பட்டது. எனினும் நாம் குறித்த மின் உற்பத்தி நிலையத்தை ஆரம்பித்து வைத்தோம் என்று தெரிவித்துள்ளார். ராணுவ உலங்கு வானூர்தி விபத்து ஒன்றில் கானா நாட்டின் பாதுகாப்பு அமைச்சர் ஓமனே போமா பலியானார். அத்துடன் அவருடன் பயணித்த 4 அதிகாரிகள் மற்றும் 3 விமானப்படை பணியாளர்களும் சம்பவத்தில் பலியானதாக கானா அரசாங்கம் தெரிவித்துள்ளது. விபத்துக்கு என்ன காரணம் என்பதை அதிகாரிகள் இன்னும் அறிவிக்கவில்லை. இதற்கிடையில் கடலோர மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளைப் போலவே கானாவும் சஹேலில் செயற்படும் இஸ்லாமிய குழுக்களிடமிருந்து அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கின்றது. அவர்கள் நிலத்தால் சூழப்பட்ட புர்கினா பாசோ மற்றும் மாலியிலிருந்து தெற்கிலிருந்து அடிக்கடி கடும் தாக்குதல்களை நடத்தியும் வருகின்றார்கள்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை விவகாரம் ஒன்றுக்காக சபையில் குரல் கொடுத்த அர்ஜுனா, இன்றைய வாகனங்களை கொள்வனவு செய்யுங்கள், ஜனாதிபதி வெளியிட்ட அறிவிப்பு. போராட்டத்தில் குதிக்கவுள்ள அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம். அரசாங்கத்தின் முக்கிய வாக்குறுதிகள் சபையில் உறுதியளித்த அனுர. பாடசாலைக்கு அருகில் அதிகளவான துப்பாக்கி ரவைகள் மீட்பு, கிளிநொச்சியில் சம்பவம். நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான வழக்கு மீதான விசாரணை நீதிமன்றத்தின் அறிவிப்பு. இலங்கையில் உள்ள சீன நாட்டவர்கள் உள்ளூர் சட்டங்களை கடைபிடிக்க வேண்டும், சீன தூதரகம் அறிவுறுத்தல். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவின் வழக்கு ஒத்திவைப்பு. ரணில் மைத்திரி முருகலுக்கான முதன்மை காரணம் விளக்கிய அனுர. மேற்கு ஆப்பிரிக்க நாடொன்றில் விபத்துக்குள்ளான ராணுவ உலங்கு வானூர்தி. இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.